நம்ப நான்லாம் தெய்வ பக்தி,
தெய்வத்தை நம்பணும். சரி, ஆமாம்.
தெய்வத்தை தான் நம்ம நம்பணும்.
அத்தா உறுதிவாக கொடுத்தா அந்த மயனுக்கு நல்லா கொடுக்க வர ரெட்டவா கொடுங்க. சரி, அந்த மயனுக்கு பிரச்சனையாக இருக்குது. சரியாங்க்கா? அது என்னதுன்னு ஏன்னா தெரியாது.
ஆ.
ஆனால் சோவியில் வந்து எனக்கு அம்மா காமிச்சு கொடுக்கும்.
ம்.
சோவி வெத்தலை திருநூறு எல்லாத்துலேயுமே சொல்லிடுவீங்க.
ம்.
அதுக்கடுத்தே அருள் இறங்கும். 7 விழுந்திருக்கு. இப்போ பிரச்சனையாக இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு அருள் அம்மா சொல்லுவாங்க.
சரி.
சரியா? பிரச்சனை இருக்குது. சரிதான், ஏதோ நேரம் சரியில்லாமல் இருக்கலாம், கிரகம் இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
சரி தாயி, எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி வெற்றி ஆகணும். நிலைத்தே இருக்காளா? சரி, தாத்தா தாத்தா 10. சரி, அவளுக்கு மன சரி, பிள்ளை எத்தனைக்கா
யாருக்குப்பா?
மயனுக்கு?
கல்யாணம் ஆகி பிள்ளை இல்லை.
சரி, பிள்ளை இருங்கக்கா.
ம்.
ஒரே ஒத்தைங்கிறாளே அத்தா. சரி விடுத்தா, முடங்கிட்டேக்கா இருக்கு, பிரச்சனையாத்தே இருக்கு.
ம். ம்.
சரியா?
ம்.
ஒத்தை முடக்கம் கிரகம் எல்லாமே இருக்குது.
ம். ம். ஆ.
சரியா? அருளில் வந்து அம்மா சொல்லி தீர்வு கொடுக்கட்டும்.
ஆ.
அவளுக்கு தெரியும், தாய்க்கு தெரியுமில்ல, நமக்கு தெரியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
முனியே இல்லை பாருங்க. வாழ்க்கையில் வந்து முனி இருக்கணும். வாழ்ந்து வரணும்னா வந்து ஒரு தளைஞ்சா என்ன முனிதானே மொதல் ஆரம்பம். முனியே இல்லை.
ம்.
என்ன வேலை பார்க்குறாங்க?
கம்ப்யூட்டர். இதில் முனி இருக்குது.
என்னக்கா மடங்கில கிடக்குது.
முனி.
அதே முடக்கத்தை காமிக்குது இல்லை, முடங்கிட்டே கிடக்குது, முடங்கக்கூடாது இல்லை.
ம்.
இதில் இருக்காங்க. பிள்ளையாரை யார் கும்பிடுவா?
ம்.
நீங்கள்.
அவனும் கும்பிடு. எல்லாருமே ரொம்ப பக்தியாக இருப்பான்.
பிள்ளையார் வராரு.
பிள்ளையார் கும்பிட நானும் எங்கள் வீட்டுக்காரர் கும்பிடுவார்.
உங்களுக்கு வந்து உங்கள் குலசாமி வரல, விநாயகர் வராரு.
ம்.
சரியா?
ம்.
அவருடைய தந்தம்.
ஆ. ஆ.
சரியா? பிள்ளையார் வராரு.
ஆ. ஆ.
ஆஞ்சநேயர் கும்பிட்றவங்களுக்கு ஆஞ்சநேயர் வந்துடுவார்.
ம்.
அருவா வச்சு கும்பிட்ற தெய்வத்துக்கு என்ன சாமி கும்பிட்றாங்களோ அவங்க கிளைக்கு வருவாங்க. சரியா? ஆனால் உங்களுக்கு குலத்து சாமி வரலாங்க்கா.
ம்.
பிள்ளையாருக்கு வந்து அவரே உங்களுக்கு ஒத்தாசை இருக்கிறாரு போல. அதனால் யார் ஒத்தாசை இருக்காங்களோ அவரே வருவாங்க வெத்தலைக்கு துண்ணூறுக்கும். உங்களுக்கு பிள்ளையார் வந்து ரொம்ப ஒத்தாசை இருக்காரு. சரியா? அவங்க வந்து இந்த இடத்துலையும் முடக்கமாட்டே இருக்குது. மனசில் வந்து காயம் பட்டு போயிருக்குதான் இல்லை.
ம்.
சரியா? அது என்ன காயம்னு எனக்கு தெரியாது. அதான் சொல்ல சொல்ல நான் சொல்லிட்டேன். சரியாக்கா?
ம். ம். நல்லா சரி பண்ணி கொடுக்கணும். நல்லபடியாக வாழ வைக்கணும்.
அம்மா கொடுப்பா.
இன்ட்டு விழுந்து கிடக்குது, புரியுது இல்லை?
ம்.
இன்ட்டுனா சரி. அம்மாட்ட வந்துட்டீங்களாக்கா?
ம்.
அம்மா சரி பண்ணி கொடுப்பாங்க. பிடிச்ச துண்ணூரில் வந்து இப்போ உங்கள் சாமி நீங்கள் கும்பிட்ற தெய்வம் உங்களுக்கு ஒத்தாசை இருக்கான்னு கேட்பி இருந்தால் திண்ணூறு உடையக்கூடாது.
ம்.
சரியா? தாய் சரி, அந்த மக கும்பிட்ற தெய்வம் ஒத்தாசை இருக்கணும். இருக்குன்னா உடையாமல் நில்லுங்க. தெய்வ ஒத்தாசை இருக்கு, கும்பிட்டுக்கங்க உங்கள் தெய்வந்தே. ஏன்னா திண்ணூறு உடையலை, இந்த மாதிரி இருக்கணும். திண்ணூறு உடையக்கூடாது. சரியா?